ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் கமல்ஹாசன் சார் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ரசிகர்கள்லாம் கமல் சார் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சீக்கிரம் வாங்க சார், முடியல சார், ஒரு ஆறு ஏழு வாரம் கூட தாங்க முடியல, இவர் என்ன ஹோஸ்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஹோஸ்டிங் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பிக் பாஸில் நடந்துட்டு இருக்கு. ஸோ நேற்றுலாம் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருந்தார். நான் போய் பார்த்தேன், என்னடா அது ஏதாவது நியூஸ் வந்துருச்சோ, புது படம் அறிவிப்பு ஏதாவது வந்திருக்கான்னு சொல்லி பார்த்தா பிக் பாஸை பற்றின டாப்பிக்கில் கமல் சார் இழுத்து இழுத்து சார் நான் உங்களை டவுட் போட்டோம் சார், நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம் சார், அது பண்ணிட்டோம் சார் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து கமல் சார் வராமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா அவருக்கான அந்த ஸ்பேஸ் அது கிடையாது. அவங்க வந்து ரொம்ப ஒரு ஹேட் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. சோஷியல் மீடியா ரொம்ப ஜாஸ்தியாக வந்துருச்சு நிறைய விஷயங்கள். ஸோ ட்ரோல் பண்ணலாங்க, இப்போது ட்ரோல் is accepted, சரி ஓகே, அவர் பண்ணுறது ஏதாவது பண்ணுறது அது that is okay. But ரொம்ப ஹேட்டு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. படம் ஓடக்கூடாது, இந்தியன் டூ ஒன்று ஓடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தாங்க. இப்போ சேம் அப்ளைஸ் டு விஜய் சேதுபதி. நீங்கள் ஒழுங்காக ஹோஸ்ட் பண்ண மாட்டீங்க, உங்கள் விடுதலை டூ மக்கள் வந்து புறக்கணிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து டெஃபினட்டாக ஒரு அஜெண்டா பேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கு. ஸோ கமல் சார் இனிமேல் எத்தனை தடவை கூப்பாடு போட்டாலும் உள்ளே வராமல் தான் இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவருக்கு படங்கள் நிறையா நடிக்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் பிக் பாஸ் இனிமேல் வந்து கூப்பிட்டா கூட நோ அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்லிடுவார் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். பட் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கண் கூட அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹோப் இந்த ஷோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் கமல் சார் வந்து ஒரு ஜஸ்டிஸ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாகவும் தெரியுது. ஸோ இனிமேல் நீங்கள் பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் கமல் சார் வரமாட்டாரா சாவுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா K S two thirty seven படத்துடைய பிரம்மாண்ட அறிவிப்பு ஒன்று வந்து வெளியே வந்திருக்கு. அதாவது அமரன் படத்துக்கு மியூசிக் போட்டால் நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்கள் கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு வந்து மியூசிக் வந்து ஃபைனல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. என்னப்பா இது ஏற்கனவே அந்த நியூஸ் தானே அப்படின்றீங்களா? ஆமாம், ஏற்கனவே அந்த நியூஸ் தான். பட் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட். அதாவது கமல் சார் வந்து அமரன் படத்துடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பார்த்துட்டு அசந்து போயிட்டாராம். ஸோ அதனால் இந்த படத்துக்கு பக்காவாக ஜிவி பிரகாஷ் இருக்கும் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கமல் சார் நடிக்கக்கூடிய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அந்த மாதிரி பெரிய டாப் கேரக்டர்ஸ் வந்துட்டு இப்போ அன்பறிவு படம் என்னவா இருக்கும் அப்படின்னு கதையை ஓகே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து ஒரு கியூரியாசிட்டி இருக்குது. ஸோ அதற்கான அறிவிப்பு டிசம்பர் ஒன்பதாம் தேதி கமல் சார் இங்கே வந்த உடனே, சென்னைக்கு வந்த உடனே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து சமுத்திரகனி அவர்கள் குணாவையும் தளபதியும் வந்து கம்பேர் பண்ணும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அவர் ஃப்ரெண்டோட சேர்ந்து கூடும்போது அவர் ரஜினி ரசிக்கிறான், அது அவர் ஃப்ரெண்டு கமல் ரசிக்கிறான். போய் டிக்கெட் அப்போ தளபதி கிடைக்கல, குணாக்கு தான் கிடச்சிச்சு. போய் உட்காந்து பார்த்தோம். அப்போல்லாம் எனக்கு வந்து ஒரு ஃபீல் இல்லை அந்த படம் தளபதி வந்து மாஸ் கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆ நானே அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட, அதாவது அவருடைய ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும் பொழுது, ஏ குணா என்னதான் இருந்தால் அடிச்சுக்க முடியாதியா, என்ன மூவி அப்படின்ற மாதிரி பேசுகிறேன். ஸோ அந்த வயது மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கிறப்ப ரஜினிகாந்த் படம் தான் பார்ப்பாங்க. பட் அந்த சினிமானா என்ன அப்படின்ற அந்த தேடல், என்ன பண்ணியிருக்காரு அப்படின்ற தேடலில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சொன்னார்ல, கமல் சார்லாம் வந்து சினிமாவில் தொட்டதை வந்து எவனும் தொட்டிருக்க முடியாது அப்படின்ட்டு, அதே மாதிரி தான் நானும் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிறத சமுத்திரக்கனி அவர்களும் சொன்னார். அது நல்லா இருந்தது. அடுத்து வந்து சிவா இருக்கார்ல, நம்ம டான்ஸ் பண்ணுவார்ல, இந்த தமிழ் படம் நடித்தார்ல, அவர் வந்து கமல் சார் சவால் விட்டார் இந்தியனில் ஆடியோ லான்ச்சில். சார் நீங்கள் ஆட தெரியாமல் நடிக்கிறதுக்கு ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க, பட் நான் எனக்கு ப்ராக்டிஸே வர தேவையில்லை சார், நான் பாட்டு வந்து சூப்பராக ஆட தெரியாத மாதிரி பண்ணிடுவேன், ஏன்னா எனக்கு உண்மையிலே ஆட தெரியாது அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தார். அது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது, இப்போ நிறைய இடத்துல பார்க்க முடியாதனால நான் சொல்கிறேன். அடுத்து கமல் சார் மற்றும் கிரேசி மோகன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காமெடி எழுதுனாங்கன்னா வேறு லெவலில் வரும். ரமேஷ் கண்ணா பார்த்துட்டு இருப்பாராம். கே சுரேஷ்குமார் வந்து என்ன எழுதுறது என்ன எடுக்கிறதுன்னு தெரியாதான், ஏன்னா அவ்வளோ எழுதிடுவாங்களா அதுக்குள்ளேயும் அவங்க டிஸ்கஷன் வந்து அவ்வளோ நேச்சுரலாக இருக்குமா, பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரமேஷ் கண்ணா அவர்கள் சொன்னார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்கி ஜப்பானில் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம் மூன்றாம் தேதி ஜனவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ கல்கி பார்ட் ஒன் டூக்கான லீடு நான் டிசம்பரில் சொன்னேன்ல, டிசம்பரில் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா. அடுத்து அமரன் படத்துக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்குமா அப்படின்ற கேள்வி தான் இப்போ வந்து அதிகமாக இருக்குது. அப்படி கிடைத்தாலும் எஸ்கே தான் நேஷ்னல் அவார்டும் வாங்கி அப்புறம் வந்து படம் வந்து நல்ல வசூலுக்கு பெற்ற ஒரு நடிகர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அது வந்து அதுலேயும் கமல் சார் தான் இருக்கார். ஓகேவா. இந்தியன் நேஷ்னல் அவார்டு வாங்கிச்சு, கமர்ஷியலாகவும் பயங்கரமான ஹிட்டு. புரிந்து கொண்டு பேச வேணும்டா, சும்மா பேசக்கூடாது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அவ்வளோதான் கைஸ் இன்னைக்கு நியூஸ். வேறு ஏதாவது அப்டேட் பண்ணிச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். Thank you, bye.